pys subscriber அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். இன்றைக்கான வீடியோவில் நம்ம யோகா ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் யோகா செய்யணும்? யோகா பயிற்சி செய்கிறது மூலமாக உடல் நலம் வந்து நல்லாயிருக்கும், மனம் வந்து அமைதியாகும். இந்த மாதிரியான ஜென்ரலான பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு அதோட உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ரெண்டு பர்சன்ஸ் இருக்காங்க, பர்சன் ஏ, பர்சன் பி. இந்த பர்சன் ஏ வந்து ஒரு தீவிரமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு கார் மெக்கானிக். காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போனார் அப்படின்னா ஒரு நைட்டு பதினோரு மணி வரைக்கும், அதாவது ஒரு மேனேஜரோட ஒர்க்கையும் அவர் பண்ணுவார். அவரோட கம்பெனி தான் அது என்ன பண்ணி வச்சுக்கோங்களேன். மேனேஜரோட ஒர்க்லேருந்து கிட்டத்தட்ட லேபர், அந்த கடைசியாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையுமே அவர் வந்து பண்ணுவார். சூப்பர்வைசர் ஆகட்டும், லோடு, டெலிவரி, அப்புறம் அந்த காருக்குள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸ் அதெல்லாம் வாங்குறது, செய்கிறது, பெட்ரோல் இந்த மாதிரி வேலை பார்க்க, ஆயில் இந்த மாதிரி வேலை பார்க்க, எல்லாத்த பற்றியுமே ஒரு பத்து வருஷம் ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துருக்கிற ஒருத்தர். Person B is very well graduated, ஒண்டர்ஃபுல்லான பர்சன். ரெண்டு பேருமே வந்து சூப்பரான பர்சன்ஸ் தான். பட் அவர் வந்து நல்ல எஜுகேஷன் வைஸ் வந்து சூப்பராக இருக்கிறவர், லைஃப் ஸ்டைல், நல்ல கேரக்டர், ஒண்டர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஓகே, இப்போ நம்ம கான்செப்ட் வரலாம். ரெண்டு பேருமே ஒரு கார் வாங்குறாங்க. அவங்க ஒரு கார், இவங்க ஒரு கார் வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். யாரோட மெயின்டெனன்ஸ் நல்லாயிருக்கும்? ஆப்வியஸ்லி பர்சன் ஏக்கு வந்து கார் பற்றின ஏ டு இசட் தெரியும். பத்து வருஷத்துக்கு மேலே ரொம்ப தீவிரமாக வந்து கார் மெக்கானிக்காக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. கார் பற்றின அத்தனை விதமான டீட்டெயில்ஸுமே அவருக்கு வந்து தெரியும். ஸோ காரை சூஸ் பண்ணுறதுலேருந்து காரை மெயின்டைன் பண்ணுறது எல்லாத்தையும் பக்காவாக பண்ணக்கூடியது யார் அப்படின்னா நம்மளோட பர்சன் ஏ தான். பர்சன் பி வந்து வாங்குவார், குறிப்பிட்ட டைம் வந்து சர்வீஸ் விடுவாங்க. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதை விட பர்சன் ஏ மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இவர் மெயின்டைன் பண்ணுவாரா அப்படின்னு தெரியாது. ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் அந்த கார் எல்லாத்தையும் யூஸ் பண்ணதுக்கப்புறமா யாரோட கார் கண்டிஷன் வந்து பர்ஃபெக்டாக ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக பர்சன் ஏக் தான். இந்த மாதிரி பல விதமான பாசிபிலிட்டிஸ் எடுத்தாலுமே பர்சன் ஏக் தான் நம்ம வந்து நிறையவே ஒர்க் பண்ணுவோம். சிமிலர்லி நம்மளோட உடம்பையும் ஒரு காராக கன்சிடர் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, நம்மளோட மைண்டையும் ஒரு காராக கன்சிடர் பண்ணிட்டா, நம்ம சோலையும் ஒரு காராக கன்சிடர் பண்ணிட்டா, இதுக்குள்ள பலவிதமான டெக்னாலஜி இருக்குது. இந்த டெக்னாலஜியை நம்ம கற்றுக்கிடணும் அப்படின்னா அந்த கார் மெக்கானிக் வந்து வித்தின் ஒன் டேல எல்லாமே வந்து ரியலைஸ் ஆயிருக்காது இல்லையா? நான் அவர் தினசரி அது கூட எல்லாத்தையுமே வந்து ட்ராவல் பண்ணி ஒரு ஒரு போல்ட்டு, ஒரு ஒரு நட்டு, ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு அத்தனை கூடயுமே அவர் வந்து ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் அவருக்கு பல விதமான அனுபவங்கள் வந்து கிடச்சி அவர் அதில் வந்து எக்ஸ்பர்ட் இருப்பார். இதே மாதிரி நம்மளோட உடலையுமே சூப்பராக ஒரு மெக்கானிக் மாதிரி ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாம் கற்றுக்கிறதுக்கு நாம் தினசரி எடுக்கிற பயிற்சி தான் யோகா.
பெர்ஃபெக்டாக நம்மளோட இந்த உடல் வலு, மன நிம்மதி, சோல் எனர்ஜியை வந்து அதிகப்படுத்துறது, நம்மளோட எண்ணங்களை வந்து தூய்மையாக வச்சுக்கிறது, இன்னும் நம்ம ஒவ்வொரு செயல்கள்லையுமே வந்து ரொம்ப அவேர்னஸாக இருக்குது, இந்த மாதிரி பல விதமான பெனிஃபிட்ஸை இந்த யோகா பயிற்சி வந்து கொடுக்கும். பர்சன் பி வந்து கார் ஹேண்டில் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னா அந்த பர்சன் ஏ கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும். அந்த மாதிரி ஆல்ரெடி தெரிஞ்சவங்க கிட்ட, ஒரு குரு கிட்ட நீங்கள் சேர்த்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா you got a wonderful knowledge from them. அதுக்கப்புறமா பர்சன் பி வந்து ஆட்டோமேட்டிக்காக அவராகவே வந்து காரை ஹேண்டில் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட் ஆயிடுவார். ஸோ தினசரி காலையில் எழுந்த உடனே கொஞ்ச நேரம் நம்ம கூட நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த உடல் எப்படி இருக்குது, மனம் எப்படி இருக்குது, நம்மளோட ஆத்மாவோட சக்தி வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து கவனித்து பார்த்து கொஞ்ச நேரம் அதில் நம்ம கவனத்தை செலுத்தணும் அப்படின்னாலே அது எல்லாமே வந்து வலிமை பெற ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி யோகா அப்படிங்கிறதுக்கு என்ன காரணத்துக்காக நம்ம பண்ணணும்? உடல், மனம், எண்ணம், செயல் அத்தனையோட கோஆப்ரேஷனை அதிகப்படுத்துறது, கோஆர்டினேஷன் எல்லாமே வந்து ஒருங்கிணைஞ்சு வேலை பார்க்கறதுக்கான அந்த மகா உன்னத கலையை வந்து நாம் பயிற்சி வந்து செய்யணும். இன்னைக்கு யோகா ஏன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனோட டீட்டெயில்ஸை வந்து பார்த்துருக்கோம். நாளைக்குள்ள வீடியோவில் எப்படி யோகா பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.